பௌர்ணமிக்கிரிவலத்தில் சிவபெருமானை போட்டிப் பாடுவோம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய இனிய நாமம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உணர்வையாளுமிதய கீதம் ஓம் நம சிவாய ஆனல் முகநாதனி தினமுனை போற்றிடும் அருள்நிறை மந்திரம் ஓம் நம சிவாய ஹர சிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய எனும் நாமம் அதுவிடாத விடாத வினை தொடாதபடி காக்கும் சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினைத் தோடாதபடி காக்கும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய இனிய நாமம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய ஆனால் முகநாதனி தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய அதிசயத்தை மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாய ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய அதிசயத்தை மனம் நிறுத்த ஓம் நம சிவாய அருணகிரீசனி சிவமலை வாசனே அமுதனாகுமே உன் திருநாமமே அண்டமாலும் உந்த நாமம் சொல்லவே அஷ்ட யோகம் வந்து சேருமே ஓம் நமக சிவனே நமக ஓம் ம் நம ஹம் நம சிவாயம் நம சிவாய உலகையாழுமியநம் ஓம் நம சிவாய ஓம் நமவாய ஓம் நம கீதம் ஓம் நம சிவாய ஆனல் முகநாதனி தினமுனை போற்றிடும் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய ஹர சிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய என்று சொல்ல துயரம் போக்கும் ஓம் நம சிவாய எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய என்று சொல்ல துயரம் போக்கும் ஓம் நம சிவாய மந்திர கீதமாய் வந்தொலி செய்யுமே மாமலையுன்னும் உருக செய்யுமே பஞ்சபூதம் எந்த நாளும் பேசுமே உந்த நாமம் புனித மல்லி வீசுமே ஓம் நமக சிவனே நமக ஓம் நமக ஓம் நமக ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய இனிய நாமம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உணர்வையாளு இதய கீதம் ஓம் நம சிவாய அனல் முகநாதனி தினமுனை போற்றிடும் அருள்நிறை நிறை மந்திரம் ஓம் சிவாய ஹர சிவயோகமாய்திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய எனும் நாமம் அதுவிடாத வினைத் தோடாதபடி காக்கும் சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தோடாதபடி காக்கும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய இனிய நாமம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ॐ नमः शिवाय उणर्वयाळु मिदय गीतम् ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय उलगयाळुमिनियनामम् ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय उणर्वयाळुमिदय गीतम् ॐ नमः शिवाय